திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் முன்னூற்று தொண்ணூறு திருஆலவாய்க் காண்டம் மண் சுமந்த படலம் பகுதி ஏழு. அரிமர்த்தன பாண்டியன் தன் கண் எதிரே நிகழ்ந்த அனைத்தையும் பார்த்து வியப்பும் சந்தோஷமும் அதிசயமும் அடைகின்றார். கனகசபையினை உடைய கடவுள் ஒரு கூடை மண்ணை உடைப்பில் கொட்டி திடீரென்று மறைந்து விட்டதையும், அடைக்க வேண்டியதாக இருந்த கரை அடைந்து நீண்ட மலையைப் போல உயர்ந்த தன்மையையும், தம்மீது பிரம்படி பட்டதையும், மற்றவர்களுக்கும் பிரம்படி விழுந்ததையும் இவற்றையெல்லாம் அரிமர்த்தன பாண்டியன் கண்டு மனத்திலே சந்தேகம் பொருந்தினவனாக இருக்க, மண்ணை உடைப்பிலே கொட்டி மறைந்தவரான கடவுள் ஆகாயத்திலே நின்று கொண்டு மன்னவனும் மன்னவனின் சேனைகளும் இன்னும் மற்றவர்களும் கேட்கும் வண்ணம் பாண்டியனிடத்து சந்தோஷம் எனும் வெள்ளம் குடிகொள்ள அசரீரியாக ஆகாயவாணியாக ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் அருளுகின்றார். செங்கோலை ஏந்திய பாண்டியனே, உன்னுடைய பொருள் எல்லாம் தர்மத்தின் நெறியில் நின்று தேடப்பட்ட செல்வம் உன்னுடைய செல்வம். எனவே உன்னுடைய செல்வம் முழுவதும் குற்றத்தில் நின்று நீங்கிய வகையினால் நமக்கும் நம்மைச் சரணடைந்த அடியார்களுக்கும் வாதவூரர் கொடுத்தார். உன்னை நன்னெறியிலே இதன் மூலம் ஈடுபடுத்திய திருவாதவூரரை நீ துன்பம் செய்தாய். எனவே நாமே காட்டில் இருக்கின்ற நரிக்கூட்டங்களையெல்லாம் திரட்டி தாவிச் செல்லும் குதிரைகளாக்கி உமக்கு தந்தோம். மிக்க இருள் அமைந்த நடுராத்திரியில் அந்த குதிரைகளெல்லாம் மறுபடியும் நரிகளாய் கழிந்தன. அதன் பின்னர் திருவாதவூரருக்கு நீ இன்னும் கடும் தண்டனை செய்துவித்தாய், பெரும் துன்பத்தை விளைவித்தாய். எனவே வைகை நதியில் வரும் நீர் பெருக்கெடுத்து வரச் செய்தோம் யாம். வந்தியின் பிட்டமுதினை வாங்கித் தின்று அவளுக்கு கூலியாளாக வந்து நின் பிரம்படி பட்டோம். உடைப்பில் மண்ணை கொட்டி அலைமோதும் கரை வந்திக்கு அளந்துவிட்ட கரையை உயரச் செய்தோம். தாய் போன்ற அவ்வந்தியின் மிக்க துன்பத்தை தீர்த்தோம். பின்னர் அந்த வந்திக்கு நம்முடைய பெரிய சிவபுரத்தை அடையும்படி அருளிச் செய்தோம். இவை எல்லாவற்றையும் செய்தது திருவாதவூரர் நிமித்தமே ஆகும். இந்த ஜீவன் முக்தனாகிய வாதவூர் ஆழியின் தன்மையை நீ சிறிதும் தெரிந்திருக்கவில்லை. நீ மலபந்தம் உடையவன். எனவே முக்தனாகிய திருவாதவூரரின் தன்மை உனக்கு சிறிதும் புலப்படவில்லை. திருவாதவூரர் தனது விருப்பம் எல்லாம் என்னிடத்தில் வைத்து உனக்கு இருமை பயன்களையும் மீட்டிக் கொடுத்த என் அருள் வழி நின்றவன். அரசியல் அங்கத்திற்கு ஏற்ப மாலை சந்தனம் முதலிய புறப்பற்றையும் ஒழிந்த தன்மை உடையவன். நமது அடிக்கீழ் அன்பின் வழி நிற்றலை உடைய இவனை பாண்டிய மன்னவனே, நீ இனி அவன் இச்சை வழியில் செல்லவிடு. அமைந்த வேதத்தின் வழிநூலாகிய மனுதர்மத்தின் வழி நின்று நீதியை உடைய அரசர்க்கு வரையறுத்த ஆயுள் நாள் குறைவுபடாமல் நீ நீங்காத இம்மை இன்பக் கடலிலே மூழ்கி வாழக்கடவாய் என்று இறைவனார் அசரீரியாக இவ்வாறு அருளிச் செய்தார். இறைவனார் அருளிய இந்த திருவாக்கிலே பாண்டிய மன்னரை நோக்கி, உன்னுடைய செல்வமெல்லாம் தர்ம நெறியில் நின்று தேடப்பட்ட செல்வம் என்று அருளிச் செய்தார். அதோடு பாண்டிய மன்னன் மனு தர்மத்திலிருந்து வழுவாத மன்னன், அப்படி செங்கோல் செலுத்தியவன். எனவே அந்த மனு தர்மத்தின் வழியில் நின்று அவன் சேகரித்த செல்வம், அது எப்படி அவன் சேகரித்தான் என்றால், குடிமக்களை துன்பப்படுத்தாமல் ஈட்டிய செல்வம் பாண்டிய மன்னனினுடைய செல்வம். எனவே அந்த எல்லா செல்வமும் அறத்தின் வழியில் நின்று ஈட்டப்பட்டவை. அது நல் வழியில் இருந்து ஈட்டப்பட்ட பொருள் செல்வம். எனவே குற்றமில்லாத செல்வம். எனவே அந்த செல்வமானது இறைவனாருக்கும் இறைவனை சரணமடைந்த அடியார்களுக்கும் திருவாதவூரடிகள் பெருமானால் கொடுக்கப்பட்டு உபயோகிக்கப்பட்டது. எனவே இறைவன் அருளுகின்றார், உன்னுடைய குற்றமற்ற செல்வம் என்பது நமக்கும் நம்மை சரணடைந்த அடியார்களுக்கும் மகிழ்ச்சி மேலிட திருவாதவூர் அடிகள் கொடுத்தார் என்று பெருமான் அருளுகின்றார். இவ்வாறு பாண்டிய மன்னனை நன்னெறிப்படுத்தியவர் திருவாதவூரடிகள் பெருமான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள். பாண்டிய மன்னனை இம்மை பயன் முக்தி பயன் என்று இரு பயனையும் நுகர்விக்கும்படி அருள் செய்தவர் திருவாதவூரடிகள் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள். அப்படி பாண்டிய மன்னனுக்கு இருமை பயனையும் நுகர்விக்கும் பெரியோனான ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளுக்கு பாண்டிய மன்னன் தீங்கு விளைவித்தான். எனவே இறைவனார் கூறியருளினார், உன்னை இருமை பயனையும் நுகர்விக்கும் பெரியோனுக்கு நீ தீங்கு விளைவித்தமையால் அதற்கு தண்டமாக நாமே நரிகளை பரியாக்கி கொடுத்தோம். அதோடு மட்டுமல்லாமல் அந்த குதிரைகளை மறுபடியும் நரிகளாக்கி காட்டுக்குள்ளே மறுபடியும் ஓடவிட்டோம். அதன் பிறகு இன்னும் நீ திருவாதவூரருக்கு துன்பம் செய்தாய், தண்டனை கொடுத்தாய். எனவே வைகை ஆற்றிலே நீர் பெருகி வரச் செய்தோம் என்று இறைவனார் அருளினார்.
வந்தி அம்மையும் சிவபெருமானது அடித்தொண்டிலே நிற்கின்ற பெருமாட்டி. எனவே இறைவன் அருளினார், வந்தியும் நமது அடித்தொண்டில் நிற்பவள் ஆதலால் அகத்தால் தரும் பிட்டமுதினை புறத்தில் வாங்கி நுகர்ந்தோம் என்று அருளிச் செய்தார். அடியார்க்கு எளியோம் யாம் என்பார், வந்தியம்மைக்கு கூலியாளாய் யாமே வந்தோம் என்று அருளினார். அப்படிப்பட்ட சிவபெருமானது அடியவர்களின் திறத்தையும் சிவபெருமானது தன்மையையும் பாண்டிய மன்னன் உணரவில்லை. ஏனென்றால் மலப்பிணிப்பு உடையவர்களுக்கு சிவபெருமானது பெருமையும் அருமையும் சிவன் அடியார்களது பெருமையும் அருமையும் தெரிந்து கொள்ள இயலாது. அவ்வந்தியின் துன்பம் ஒழித்தன் பொருட்டே மண் போட்டு கரை உயர்த்தினம் என்றும் இறைவனார் அருளினார். தாம் செய்த இந்த திருவிளையாடல்கள் எல்லாம் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளுக்காகவே எம்பெருமான் செய்து அருளினார். அப்படி எம்பெருமான் செய்தருளிய திருவிளையாடல்களுக்கெல்லாம் உடந்தையாய் நிற்பவர் வேதவித்தகரான திருவாதவூரடிகள் என்றும் இறைவனார் அசரீரியாக அருளினார். மேலும் இறைவன் அருளினார், எம்பால் வைத்த நேயத்தால் பாண்டிய மன்னவனே உனக்கு இருமை பயனையும் தந்தவன் திருவாதவூரன் என்று இறைவனார் அருளுகின்றார். எனவே பாண்டிய மன்னனுக்கு இம்மையோடு முக்தியையும் தேடித்தந்த உத்தமன் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் என்று எம்பெருமானே திருவாய் மலர்ந்து அருளுகின்றார். அப்படிப்பட்ட ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் அகப்பற்று மட்டுமல்ல, அரசியலுக்கு ஏற்ற புறப்பற்றும் ஒழித்தவர். எனவே அரசியல் அங்கத்திற்கு ஏற்ப மாலை சந்தனம் முதலிய புறப்பற்றையும் ஒழிந்த தன்மை உடையவன் என்று இறைவனார் அசரீரியாக அருளினார். புறப்பற்றையும் ஒழித்தவர் என்று கூறப்படவே அகப்பற்றும் ஒழித்தவர் என்பது தாமே பெறப்படுகின்றது. அப்படிப்பட்ட திருவாதவூரடிகள் பெருமானை அவருடைய இச்சையின் வழியில் செல்ல விடுக என்று பாண்டிய மன்னனுக்கு ஆக்ஞை பிறப்பிக்கின்றார் எம்பெருமான் அசரீரியாக. அதோடு பாண்டிய மன்னனையும் ஆசீர்வதித்து அருளுகின்றார். நீ நீங்காத இம்மை இன்பக் கடலில் மூழ்கி வாழ்கக் கடவாய் என்று எம்பெருமான் ஆசீர்வதித்து அருளுகின்றார். இவ்வாறு ஸ்ரீமத் சோமசுந்தர பெருமான் அசரீரியாக பாண்டிய மன்னனுக்கு உணர்த்த எம்பெருமானின் அந்த திருவார்த்தைக்கு அஞ்சினார் அரிமர்தன பாண்டியனார். எம்பெருமானின் திருவார்த்தையை கேட்டவுடன் அச்சம் கொண்டு கூசி நிற்கின்றார் அரிமர்தன பாண்டியர். திருவாதவூரடிகளுக்கு தாம் செய்த தீங்கினை நினைத்து அச்சம் கொண்டு கூசி நிற்கின்றார். அதே நேரம் அரிமர்தன பாண்டியருக்கு மகிழ்ச்சியும் ஒரு பக்கம் பெருகுகின்றது. என்றும் கண்டறியாத வியப்பு என்ற வெள்ளப்பெருக்கிலே அழுந்தினார் அரிமர்தன பாண்டியனார்.
பின் மெய் அன்பினை உடைய திரு வாதவூரடிகள் பெருமான் எங்கு சென்றார் என்று பல இடங்களுக்கு தானே நேரே சென்று தேடுகின்றார் அரிமர்தன பாண்டியனார். நஞ்சை உடைய சர்ப்பத்தை கச்சாக கட்டிய நான்மாட கூடலில் எழுந்தருளிய இறைவர் திருக்கோயில் திரு ஆலவாய் திருக்கோயிலை அடைகின்றார் பாண்டிய மன்னர் அரிமர்தன பாண்டியனார். அங்கே சிவஞான நிலையிலே திருவாதவூரடிகள் பெருமான் எழுந்தருளியிருப்பதை தரிசித்து பாண்டிய மன்னர் திருவாதவூரடிகள் பெருமானுக்கு சமீபத்திலே சென்று வணங்கி ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திருவடிகளிலே விழுந்து வணங்குகின்றார். தாம் செய்த பேர் அபராதத்தை இறைவர் பொறுத்து அருளினார் என்று முன்பு உவகை கொண்ட பாண்டிய மன்னர் இப்பொழுது திருவாதவூரடிகள் பெருமானின் திருவடிகளிலே விழுந்து வணங்குகின்றார். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.